இயசுவர் என திருமை சகோதர இந்த இருபத்தி அதிகாரமானது ரெண்டு விஷயங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது ஒன்று நீ கடவுளுக்குக் கீழ்ப்படிந்து நடந்தால் அவர்கள் அவருடைய கட்டளையின்படி நீ ஒழுகினால் எல்லா ஆசிரியையும் கடவுள் உனக்கு கொடுப்பார் அவர் உன்னை தாங்கி கொள்வார் எந்த ஒரு பிரச்சினை வந்தாலும் உனக்கு முன்னாடி அவர் போவார் உன்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுப்பார் உனக்கு எல்லா செல்வங்களை வாரி வழங்குவார் தொடக்கம் முதல் கடைசி வரை உனக்கு ஆயுதமாக ஆசிராக ஆண்டவரே முன்னின்று உன்னை வழி என்று ஆசிரியனுடைய வல்லமையை முழுக்க முழுக்க எடுத்து வைக்கிறது இரண்டாவது தான் மிக மிக முக்கியமானது நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் அவர் சொல்வது போல் நடக்காமல் நீ இருந்தால் எவ்வளவு கொடுமையான வாழ்க்கை உனக்கு கொடுக்கப்படுமோ அவ்வளவு கொடுமையான ஒரு சாபமானது உனக்கு கொடுக்கப்படும் எல்லா விதத்திலும் நீ தோற்று போவாய் அடிக்க அடிப்படிவாய் உதைப்படுவாய் உருவாய் எல்லா நோய்களும் உண்மையில் போடப்படும் ஏன் அதை என்ன சொல்கிறாரு பாருங்க மழையே பெய்யாது புழுதி மலை தான் வரும் இரும்பாக நிலம் மாறி போயிடும் அன்று அந்த சாபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு போகுது கிட்டத்தட்ட மூணு நாலு பக்கம் அஞ்சு பக்கம் ஆம் அன்புக்குரியவர்களே அவ்வளவு கோப கணலை ஆண்டவர் கீழ்ப்படியாத மக்கள் மீது பொழிவார் என்று குழுப்படுகிறது நினைத்து பார்ப்போம் நாம் ஆசி பெறக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோமா சாபம் பெறக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோமா என்ற என்ன ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம் உன் கடவுளாகி ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு கொடு நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகளை அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரும் அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகி ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் உன் கடவுளாகி ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிக்கெல்லாம் உண்மையில் வந்து உன்னில் நிலைக்கும் நிலைக்கும் நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய் வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய் உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈர்ட்டுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும் உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும் நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றுடுவாய் உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உன் முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார் அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள் ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்னே ஓடி போவார்கள் உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசை பெற்றுடுவாய் உன் கடவுளாகிய ஆண்டவனுடைய கட்டளைகளை கடைபிடித்து அவர்தம் வழிகளில் நடந்தால் அவர் உனக்கு ஆணையிட்டு சொன்னபடி உன்னை தம் தூய மக்களினமாக நிலைநிறுத்துவார் அப்போது மண்ணுலகில் மக்களினத்தார் அனைவரும் ஆண்டவர் தம் பெயரை உனக்கு வழங்கியிருக்கிறார் என கண்டு உனக்கு அஞ்சுவர் உனக்கு கொடுப்பதாக உன் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் உன் கருவின் கனி உன் கால்நடையில் ஈற்றுகள் உன் நிலத்தின் பயன்கள் ஆகியவற்றின் நலன்களால் நீ நிறைவெறும்படி ஆண்டவர் அருள்வார் தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசை வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூடமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்கு திறப்பார் நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்க மாட்டாய் இன்று நான் உனக்கு விதிக்கும் உன் கடவுளாகி ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு அப்போது ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையனாக ஆக்க மாட்டார் நீ உயிர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டார் எனவே நான் நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எதிலிருந்தும் விலகாதே வளமோ இடமோ விலகி நடவாதே வேற்று தெய்வங்களின் பின் சென்று அவற்றுக்கு ஊழியம் செய்யாதே ஆனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடாமலும் இன்று நான் உனக்கு விதிக்கும் இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் கடைப்பிடிப்பதில் கருத்தின்றியும் இருந்தால் இச்சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும் நீ நகரிலும் சபிக்கப்படுவாய் வயல்வெளியிலும் சபிக்கப்படுவாய் உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் சபிக்கப்படும் உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் சபிக்கப்படும் நீ வருகையிலும் சபிக்கப்படுவாய் செல்கையிலும் சபிக்கப்படுவாய் நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீ கெட்டு விரைவில் அழிவு மட்டும் ஆண்டவர் உன் மீது சாபமும் குழப்பமும் வர செய்வார் ஏனெனில் உன் பொல்லாத செயல்களால் நீ என்னை விட்டு விலகிவிட்டாய் நீ உடைமையாக்கி கொள்ளப் போகும் நாட்டிலிருந்து ஆண்டவர் உன்னை அழிக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை விடாது தொற்று கொள்ளச் செய்வார் உருக்கு நோய் காய்ச்சல் கொப்புளம் எரிவப்பம் இடி நச்சுப்பனி ஆகியவற்றால் ஆண்டவர் உன்னை வதைப்பார் நீ அழியும் மட்டும் அவை உன்னை வாட்டும் உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமாகவும் உனக்கு கீழே உள்ள நிறம் இரும்பாகவும் இருக்கும் ஆண்டவர் புலிதியையும் தூசியையும் உன் நாட்டின் மழையாக பொழிய செய்வார் நீ அழியும் மட்டும் அவை வானத்திலிருந்து மேல் விழும் உன் பகைவர்களுக்கு முன்னால் நீ முறியடிக்கப்படுமாறு ஆண்டவர் உன்னை விட்டு விடுவார் ஒரு வழியா அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்த நீ ஏழு வழியாய் அவர்களை அவர்கள் கண்களுக்கு முன்னே ஓடி போவாய் உனக்கு நேர்வதை நேர்வதை கண்டு மண்ணுலகின் எல்லா நாடுகளும் பேரச்சம் கொள்ளும் உன் பிணம் வானத்து பறவைகள் அனைத்திற்கும் நிலத்தின் உலங்குகளுக்கும் இரையாகும் அவற்றை விரட்டி அடிப்பார் எவரும் இரார் எகிப்தின் கொப்புளங்களாலும் மூளை நோய்களாலும் சொறியினாலும் சிறங்கினாலும் ஆண்டவர் உன்னை வதைப்பார் அவற்றிலிருந்து நீ நலம் பெற இயலாது மூளை கோளாறினாலும் பார்வை இழப்பினாலும் மனக்குழப்பத்தாலும் ஆண்டவர் உன்னை வதைப்பார் பார்வையற்றோன் இருளில் தடவி திரிவது போல் நீ பட்ட பகலில் தடவி திரிவாய் உன் முயற்சிகளில் நீ வெற்றி பெற மாட்டாய் நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் இருப்பாய் உன்னை விடுவிக்க எவரும் இறார் நீ ஒரு பெண்ணை மணமுடிப்பாய் வேறு ஒருவன் அவளோடு கூடி வாழ்வான் நீ ஒரு வீட்டை கட்டுவாய் அதில் நீ குடியிருக்க மாட்டாய் நீ திராட்சை தோட்டத்தை அமைப்பாய் அதன் பயனை அனுபவிக்க மாட்டாய் உன் மாடு உன் கண்களுக்கு முன்னால் வெட்டப்படும் அதிலிருந்து நீ உண்ண முடியாது உன் கழுதை உன் கண்களுக்கு முன்னால் கொள்ளையடிக்கப்படும் அது உன்னிடம் திருப்பி கொடுக்கப்பட மாட்டாது உன் ஆடுகள் உன் பகைவனுக்கு கொடுக்கப்படும் அவற்றை விடுவிப்பார் எவரும் உன் கண்முன்னே உன் புதல்வரும் புதல்வியரும் வேற்று மக்களுக்கு கொடுக்கப்படுவர் அவர்களை பார்க்க நாள்தோறும் உன் கண்கள் ஏங்கி எதிர்பார்த்து பூத்து போகும் உன் கைகளும் வலிமையற்று போகும் நீ அறியாத மக்களினம் உன் நிலத்தின் கனிகளையும் உன் உழைப்பின் பயனையும் உண்ணும் நீயோ என்னாலும் ஒடுக்கப்பட்டவனும் நொறுக்கப்பட்டவனுமாயிருப்பாய் உன் கண்கள் காணும் இக்காட்சிகளால் நீ மதிமயங்கி போவாய் முழங்காலிலும் தொடைகளிலும் தோன்றும் அந்த குணப்படுத்தவே முடியாத கொடிய கொப்பளங்களால் ஆண்டவர் உன்னை வதைப்பார் உன் உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை அவை பரவும் உன்னையும் உனக்காக நீ ஏற்படுத்திய அரசனையும் உனக்கு முன் மூதாதையருக்கும் தெரியாத அந்த இனத்தாரிடம் ஆண்டவர் போகச் செய்வார் அங்கு மரத்தாலும் கல்லாலுமான வேற்று தெய்வங்களுக்கு நீ ஊழியம் செய்வாய் ஆண்டவர் உன்னை கொண்டு போய் விடும் அனைத்து மக்கள் நடுவிலும் நீ அறுவர் பொருளும் கேள்வி பழமொழியும் நகைப்பு சொல்லும் ஆகிவிடுவாய் வயலில் மிகுதியாக விதைத்து கொஞ்சமே அறுப்பாய் ஏனெனில் வெட்டுக்கிளிகள் அதை தின்று அழைத்து விடும் திராட்சை தோட்டங்களை அமைத்து பேணுவாய் ஆயினும் ரசம் குடிக்கவும் மாட்டாய் பழங்களை சேகரிக்கவும் மாட்டாய் ஏனெனில் புழுக்கள் அவற்றை தின்று அழிக்கும் ஒளிவ மரங்கள் உனக்குரிய நிலமெங்கும் இருக்கும் ஆனால் நீ என்னை தேய்க்க மாட்டாய் ஏனெனில் உன் ஒளிவ பிஞ்சுகள் உதிர்ந்துவிடும் நீ புதல்வரையும் புதல்வியரையும் பெற்றெடுப்பாய் ஆயினும் அவர்கள் உனக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள் ஏனெனில் அவர்கள் அடிமைகளாக கொண்டு போகப்படுவார்கள் உன் மரங்கள் எல்லாவற்றையும் உன் நிலத்தினுடைய பயனையும் வெட்டுக்கொள்ளி உடைமையாக்கி கொள்ளும் உன்னிடையே வாழும் அந்நியர் உன்னை விட மேன்மைப்பட்டு மேன்மேலும் உயர்வர் நீயோ படிப்படியாக தாழ்ந்து போவாய் உனக்கு கடன் கொடுக்க அவர்களால் முடியும் அவர்களுக்கு கடன் கொடுக்க உன்னால் இயலாது அவர்கள் முதல்வராயிருக்க நீ கடையனாய் ஆவாய் இந்த சாபங்கள் அனைத்தும் உன்னை துரத்தி வந்து பிடித்து நீ அழிய மட்டும் உன்னை வதைக்கும் ஏனெனில் உன் கடவுளாகி ஆண்டவரின் குரலுக்கு நீ செவி கொடுக்கவும் இல்லை அவர் உனக்கு விதித்த கட்டளைகளையும் நியமங்களையும் நீ கடைபிடிக்கவும் இல்லை இச்சாபங்கள் உனக்கு உனக்கும் உன் வழிமரவினருக்கும் அடையாளமாகவும் வியத்தகு செயலாகவும் என்றும் இருப்பனவாக எல்லா நலன்களும் நிறைந்திருக்கையில் நீ உன் கடவுளாகி ஆண்டவருக்கு மனமகிழ்வோடும் இதய கழிப்போடும் ஊழியம் செய்யவில்லை ஏனெனில் நீ பசியோடும் தாகத்தோடும் வெற்றுடம்போடும் யாதுமின்றி யாது மற்ற அந்த நிலையிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு எதிராக அனுப்பும் உன் பகைவர்களுக்கு பணிவிடை செய்வார் அவர்கள் உன்னை அழித்தொழிக்கும் மட்டும் இரும்பு நுகத்தாள் நுகத்தடியை உன் கழுத்தில் வைப்பார்கள் வெகு தொலைவிலிருந்து மண்ணுலகினுடைய கடைகோடியிலிருந்து ஒரு இனத்தை ஆண்டவர் உனக்கு எதிராக எழச் செய்வார் அது கழுகை போல மிக வேகமாக வரும் அந்த இனத்தின் மொழி உனக்கு புரியாது அந்த இனம் கொடிய முகம் கொண்டது அது முதியவர்களை மதிக்காது இணை இளைஞர்களுக்கு இரக்கம் காட்டாது நீ அழிந்து போகும் வரை அந்த இனம் உன் கால்நடைகளின் ஈற்றுகளையும் உன் நிலத்தின் கனிகளையும் உண்டுவிடும் உன்னை அழிக்கும் வரை உன் தானியத்தையும் ரசத்தையும் எண்ணெயையும் உன் மாடுகளின் கன்றுகளையும் உன் ஆடுகளின் குட்டிகளையும் அந்த இனம் விட்டு வைக்காது உனது நீ நம்பியிருக்கும் உயர்ந்தவையும் சூழ் கொத்தலங்கள் கொண்டவையுமான மதிர் சுவர்கள் விழும் வரை அந்த இனம் உன் நகர் வாயில்களெல்லாம் முற்றுகையிடும் உன் கடவுளாகி ஆண்டவர் உனக்கு கொடுத்த அந்த நாடு நாடு எங்கிலும் உள்ள உன் நகர் வாயில்களையும் முற்றுகையிடும் உன் பகைவன் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானினில் உன் கடவுளாகி ஆண்டவர் உனக்கு கொடுத்துள்ள உன் கருவின் கனிகளான உன் புதல்வர் புதல்வியரின் சதையை கூட நீ உண்ண வேண்டியிருக்கும் உன் பகைவன் உன் நகர்கள் அனைத்தையும் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானினில் உங்களிடையே மிக மென்மையான இனிய குணத்தோடு வளர்ந்து வளர்ந்தவன் கூட இனி எதுவுமே இல்லாததால் தான் உண்ணும் தன் பிள்ளையினுடைய சதையை தன் சகோதரனுக்கோ தன் அன்பு மனைவிக்கோ எஞ்சியுள்ள தன் பிள்ளைகளுக்கோ கொடுக்க மாட்டான் உணவின் பொருட்டு அவர்களை வெறுப்பான் உன் பகைவன் உன் நகர்கள் அனைத்தையும் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானில் உங்களிடையே மிக மென்மையான இனிய குணத்தோடு வளர்ந்தவன் தன் உள்ளங்காலை தரையில் நன்றாக ஊன்றி நடக்காத அளவு இனிமையும் மென்மையும் மிக்கவள் கூட இனி எதுவுமே இல்லாததால் குழந்தை பிறந்த உடனே தன் குழந்தையையும் அதனோடு வருகின்ற கழிவுகளையும் மறைவான மறைவாக உண்பான் எவருக்கும் கொடு கொடுக்கவும் மாட்டாள் உணவின் பொருட்டுதான் தன் இனிய கணவனையும் தன் புதல்வர் புதவியரையும் வெறுப்பாள் உன் கடவுளாகி ஆண்டவர் என்னும் அந்த மாற்று மிக அச்சம் தரும் இந்த திருப்பெயருக்கு அஞ்சும்படி இந்நூலில் எழுதியுள்ள அந்த திருச்சட்டத்தின் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு இல்லையெனில் உன் மீதும் உன் வழிமரபினர் மீதும் விவரிக்க இயலாத வாதைகளை அதாவது கொடிய நீங்கள் வாதைகளையும் கடின நீங்கள் நோய்களையும் ஆண்டவர் வரச் செய்வார் மேலும் நீ கண்டு அஞ்சிய அனைத்து எகிப்திய கொள்ள நோய் நோய்களை எல்லாம் உன் வரச் செய்வார் அவை உன்னை தொற்றிக் கொள்ளும் இந்த திருச்சற்று நூலில் எழுதப்படாத எல்லா நோய்களையும் வாதைகளையும் நீ அழிந்து போகும் வரை ஆண்டவர் உன்மீது வரச் செய்வார் எண்ணிக்கையில் வானத்து விண்மீன்களை போன்று இருந்த உங்களுள் மிக சிலரே எஞ்சியிருப்பீர்கள் ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீங்கள் செவி கொடுக்கவில்லை உங்களுக்கு நன்மைகள் செய்து உங்களை பெருக செய்வதின் மகிழ்ந்த ஆண்டவர் உங்கள் மேல் அழிவை கொடுந்து உங்களை வேரறுப்பதில் மகிழ்வார் நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப்போகும் நாட்டிலிருந்து நீங்கள் பிடுங்கி எறியப்படுவீர்கள் உலகின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை உள்ள எல்லா மக்களினங்களிலும் ஆண்டவர் உன்னை சிதறடிப்பார் அங்கு நீயும் உன் மூதாதையரும் அறியாத மரத்தாலும் கல்லாலும் ஆன வேற்று தெய்வங்களுக்கு நீ ஊடியம் செய்வாய் அந்த மக்களினங்களிடையே உனக்கு ஓய்வு இராது உன் உள்ளங்கால்கள் தங்கி இழைப்பார இடம் இராது அங்கே ஆண்டவர் நடுநடுங்கும் இதயத்தையும் பஞ்சடைந்த கண்களையும் தளர்வுற்ற மனதையும் உனக்கு கொடுப்பார் உன் உயிர் உனக்கு கேள்விக்குறியாகும் உன் வாழ்வு மீது நம்பிக்கை இழந்து இரவும் பகலும் அச்சத்தோடு வாழ்வாய் உன் கண்கள் காணும் காட்சிகளால் உன் இதயம் அச்சத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருக்க காலையானதும் இது மாலையாக இருக்கக்கூடாதா என்பாய் மாலையானதும் இது காளையாக இருக்கக்கூடாதா என்பாய் நீங்கள் இனி ஒரு நாளும் மீண்டும் மேற்கொள்ள மாட்டீர்கள் எந்த பயணத்தை பற்றி நான் உங்களுக்கு வாக்களித்திருந்தேனோ அந்த பயணத்தை கப்பல்களில் மேற்கொண்டு நீங்கள் எகிப்துக்கு திரும்பி செல்லுமாறு ஆண்டவர் செய்வார் அங்கே உங்களை நீங்களே அடிமைகளாக ஆண் பெண் அடிமைகளாக உங்கள் பகைவர்களுக்கு விற்க முயல்வீர்கள் ஆனால் உங்களை எவரும் விலைக்கு வாங்க மாட்டார் பிரைசலார் புகழ் மரியே வாழ்கேன்